நாகை அருகே இருசக்கர வாகனத்தில் லிப்ட் தருவதாக ஏற்றிச் சென்று மூதாட்டிக்கு பாலியல் தொல்லை. தப்பித்து ஓடிய மூதாட்டி மீது இருசக்கர வாகனத்தை ஏற்றிக் கொள்ள முயன்ற கொடூரன். கால் முறிந்த மூதாட்டி மருத்துவமனையில் அனுமதி. வழக்கு பதிவு செய்தும் குற்றவாளியை கைது செய்யாத போலீசார். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த வடகாலத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் மனோகரன். இவரது மனைவி அறுபது வயதான வாசுகி. இவர் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு நாகை பாப்பா கோயிலில் உள்ள தர்காவில் இரவு படுத்து உறங்கிவிட்டு அதிகாலை வடகாலத்தூரில் உள்ள தனது வீட்டுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை பாப்பா கோவில் ஆட்டோவுக்காக நின்றிருந்தவரை அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் உங்கள் ஊருக்குத்தான் செல்கிறேன் என கூறி மூதாட்டியை தனது இருசக்கர வாகனத்தில் ஏற்றி அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது மூதாட்டிக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்தபடியே வாகனத்தை ஓட்டிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மூதாட்டியை அடித்தும் மிரட்டியும் அழைத்துச் சென்றுள்ளார். தொடர்ந்து மூதாட்டிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்த நிலையில் புதுச்சேரி அருகே வரும்போது அந்த இளைஞரிடமிருந்து தப்பிப்பதற்காக வாகனத்தில் இருந்து கீழே குதித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் மூதாட்டியை அடித்து கீழே தள்ளி இருசக்கர வாகனத்தை அவர் மீது ஏற்றியுள்ளார். இதனால் மூதாட்டி சத்தம் போட்டுள்ளார். அப்போது அவ்வழியாக ஆட்கள் வரவும் அந்த இளைஞர் தப்பித்து ஓடியதாகவும் கூறப்படுகிறது. மூதாட்டி மீது இருசக்கர வாகனத்தை ஏற்றியதில் மூதாட்டியின் இடது கால் உடைந்து போனதால் அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு தற்போது வரை தொடர் சிகிச்சையில் இருந்து வருகிறார். இந்த சம்பவம் குறித்து மூதாட்டியின் உறவினர்கள் கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷ் சிங்கிடம் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதிலும் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இருசக்கர வாகனத்தில் மூதாட்டியை அழைத்துச் சென்றது பெரிய நரியங்குடி பகுதியைச் சேர்ந்த குமரவேல் என்பதும் அவர் அதே பாப்பா கோவிலில் சலூன் கடை வைத்திருப்பதும் தெரியவந்தது. மேலும் மூதாட்டி தனிமையில் செல்வதை அறிந்து தனது வாகனத்தில் ஏற்றிச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்திருப்பதும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் போலீசார் தன்னை தேடுவதை அறிந்த குமரவேல் தலைமறைவாகியுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மூதாட்டி கூறும்போது தாய் மாதிரி இருந்த தன்னையே தொடக்கூடாத இடத்தையெல்லாம் தொட்டு அசிங்கப்படுத்தியதாகவும் தனக்கு ஏற்பட்டது போல் வேறு எந்த பெண்ணுக்கும் ஆகக்கூடாது என்றும் கண்ணீர் வடித்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவரின் மகன் கூறும்போது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து குற்றவாளியை நாங்களே கண்டுபிடித்து அடையாளம் காட்டிய பிறகும் இதுநாள் வரை கைது செய்யவில்லை என கூறியுள்ளார். இந்த புகார் குறித்து கீழ்வேளூர் போலீசாரிடம் விசாரித்தபோது குற்றவாளியை அடையாளம் கண்டுகொண்டதாகவும் தற்போது தலைமறைவாகியுள்ளவனை பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வருவதாகவும் விரைவில் கைது செய்து விடுவோம் என தெரிவித்தனர். நாகை அருகே நிகழ்ந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
நான் எப்போதும் பாப்பா கோயிலுக்கு வாரம் வாரம் புதன்கிழம பாப்பா கோயிலுக்கு போவேன் ஐயா. பாப்பா கோயிலுக்கு போயிட்டு நான் வியாழக்கிழம காலையில் அஞ்சு மணிக்கு வந்து நான் அந்த ரோட்டில் நின்னேன்யா.
ஐயா நான் ஆட்டோவில் ஏறி குந்தினேன் ஐயா. எம்மா நீ வாம்மா, நான் கொண்டு போய் நான் தேவூர் தாம்மா போகிறேன்னு என்னை அழைச்சிட்டு போய், சரி ஐயாம்மா நான் வரலன்னு சொன்னேன். மீறி நீ வாம்மா, உன் பெத்த பிள்ளை மாரி இல்லையான்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனாம்மா. கூட்டிகிட்டு போய் அந்த நரச்சி தெரு, அந்த புதுச்சேரி கீழே கீழே தெரு நரச்சி தெருவில் ஐயா என்னை வைக்காத இடமெல்லாம் கையை வச்சு என்னை அசிங்கப்படுத்தி என்னை கேவலமாக நடத்திக்கிட்டான் ஐயா. என்னால் தாங்க முடியாத கீழே குதிச்சு கீழே குதிச்சு வண்டியை விட்டு மேலே விட்டு ஏற்றிக்கிட்டு போகையா போயிட்டாயா. அங்கேருந்து ஒருத்தர் வந்தார், வயசானவர். ஐயா ஐயா என்னை காப்பாற்றியா காப்பாற்றியான்னு கத்தி கதறி அவர் உடனே என்னை தூக்கி அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கெல்லாம் தகவல் சொல்லி எல்லோரும் வந்து என்னை தண்ணியை தெளித்து மூஞ்சில அதுக்கப்புறம் உட்கார வச்சு எங்கள் ஊர் பிரசிடண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி பிரசிடண்ட்டுக்கு சொல்லி என் பையனுக்கு சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து நூற்றி எட்டில் ஏற்றி என்னை கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க ஐயா. போலீஸு கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன் ஐயா. இன்ன வரையும் போலீஸு கம்ப்ளைண்ட்டில் ஆளை பிடிக்கலையா. எனக்கு உள்ள நிலமை இல்லை. வயசு பொண்ணுக்கு நடந்துச்சுன்னா என்னையா பண்ணுறது? பெண்கள் எப்படியா ரோட்டில் நடக்க முடியும்? எனக்கு வந்து நிலமை யாருக்கும் எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுயா. இதை எல்லாரும் பார்த்துறீங்க, எல்லாரும் போராட்டம் பண்ணி பெண்கள் சம உரிமை கேட்டு பெண்கள் நடக்கணுயா ரோட்டில். அந்த பெண்களுக்கு உரிமை வாங்கி கொடுங்கய்யா. இல்லைன்னா தாயின்னு புள்ளன்னு இல்லாமல் அசிங்கப்படுத்தி கொன்னுடணுமையா. அப்படி அவனை பிடிச்சி உள்ள வைக்கிறேன்னா நான் செத்துருவையா. இதோட உயிரோட இருக்க மாட்டேயா, நான் இருக்க மாட்டேயா, செத்துருவையா.
எங்கள் அம்மா தான் அடிபட்டாங்க. அடிபட்டு இன்னையோட எட்டு நாள் ஆகுது. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை காவல்துறை. நாங்களும் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து அன்றைக்கி தான் எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணுறாங்க. நானும் ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ணி கேட்குறப்ப இந்தா பண்ணுறேன், இந்தா பிடிச்சிக்கிறேன், கொண்டு வந்து கொடுத்தா நான் பிடிச்சி கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், இல்லை கொண்டு வந்து கொடுப்பாங்க நான் உனக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், இப்படியே சொல்லி சொல்லி எங்களை அலட்சியப்படுத்துகிறாங்க. நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாகிருக்கோம். நாங்களும் அங்கே இங்கேயும் சுற்றி எவ்வளோ தான் ப்ரெஷர் கொடுக்குறோம். எங்களுக்கான சரியான ஒரு நடவடிக்கை கிடைக்கவே இல்லை. அதனால தான் சார் நாங்கள் என்ன பண்ண தெரியாத நாங்கள் குடும்பத்தோடு தான் தீ குளிச்சு சாகணுமா இல்லை இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. அடையாளம் சொல்லி இதமிக்க அவன் பேர் இப்போ நரியங்குடி, பையன் பேர் குமரவேலு, அவன் பொண்டாட்டி பேர் சகிலா, இவ்வளோ நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துமே இன்னுமே கண்டுபிடிக்காமல் இருக்காங்க. நான் என்ன தான் பண்ணுறது, இதுக்கு மேலே என்ன தான் பண்ணுறது? நாங்கள் தான் பிடிச்சிட்டு போய் கொடுக்கணுமா என்னான்னு தெரில. ஃபுட்டேஜ் பார்த்து அந்த ஃபோட்டோவும் அனுப்பினோம் அவங்களுக்கு. அது பார்த்து அவங்க இன்னும் பிடிக்காம இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல சார். எங்களுக்கு கோரிக்கை கண்டிப்பாக இது வந்து இவ்வளோ இந்த பிரச்சனையை விட்டுட்டோம்னா இதுக்கப்புறம் பெண்களுக்கான ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க முடியாது. பெண்களுக்கான ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னா இதுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு கவ கவர்மெண்ட்டையும் காவல்துறையும் நல்லா கோரிக்கை வைக்கிறேன்.